நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரே ஒரு ரயில்வே ஸ்டேஷனு. அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு மூணு ட்ரெயின்கள் தினம் வந்து போகும். அதுக்கு மேலே ட்ரெயின்கள் வந்தாலும் அந்த ஸ்டேஷனில் நிற்காது. எக்ஸ்பிரஸ்லாம் சொல்லவே தேவையில்ல, சும்மா சல்லுன்னு பறக்கும். இந்த மூணு ட்ரெயின்களும் காலையிலையும் சாயந்தரமும் நைட்டு சுமார் ஒரு நள்ளிரவு டைமு பன்னிரெண்டு மணி அப்படின்னு சொல்லலாம். இந்த மூணு டைமுங்களில் மட்டும்தான் அந்த ட்ரெயின்களை வந்து பேசஞ்சரை இறக்கி விட்டுட்டு போகும். பேசஞ்சர் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை, ஒரு ஐம்பது பேருக்கு மேலே வரமாட்டாங்க. அவ்வளோ ஒரு சின்ன கிராமம். அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் பேர் சுந்தரம். ரொம்ப நாணயமான ஆள், இறக்கு குணம் உடையவர். எல்லாருக்கும் உணவை பகிர்ந்து சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் தட்டாமல் அவர் பாட்டுக்கு செய்வார். ஸ்டேஷனில் ரயில்கள் வந்து போகிறது எல்லாத்தையும் இவர் தான் கவனிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தார். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு அரச மரம் ஒன்று இருக்குது. அதுக்கு கீழே ஒரு முதியவர் பிச்சை எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த முதியவர் காவி வேட்டி கட்டியிருப்பார். தலையில் வந்து ஒரு துண்டு மாதிரி கட்டியிருப்பார், தலப்பகை மாதிரி. நெத்தியில் பட்டை, ருத்ராட்ச கொட்டை, கூடவே ஒரு டாலரு. மேலே சட்டை போட மாட்டார், வேஷ்டி மட்டும்தான் கட்டியிருப்பார். சொல்லப்போனால் அந்த ஸ்டேஷனுக்கு அந்த முதியவர் தான் வந்திருந்தார். சுந்தரத்துக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் இருந்தார். அந்த முதியவரும் அந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் ரொம்ப க்ளோஸு. சுந்தரம் எப்படின்னு சொல்லி தெரியல, அதனால் அந்த முதியவர் ஸ்டேஷன் பக்கம் போக மாட்டார். அதுக்கு முன்னாடி போயிட்டு இருந்தவர் இவர் எப்படின்னு நமக்கு தெரியாமல் எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு அந்த அரச மரத்துக்கு அடியிலே தான் உட்காந்துருப்பார். இவரோட நல்ல குணம் தெரியாது. ஒரு நாள் அவரோட நல்ல குணம் எப்படி தெரிஞ்சுது அப்படின்னா, பாவம் பயங்கரமான வெயில், ஒதுங்கிறதுக்கு இடம் கூட இல்லாமல் அந்த மரத்து நிழல்லையே உக்காந்துருந்துட்டு தூங்குறதுக்கு கூட முடியாமல் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு உக்காந்துருந்த அந்த முதியவர்கிட்ட, ஏன் நீங்கள் இங்கே வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாரு. இல்லைங்க, நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரில, இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் நானும் ரொம்ப க்ளோஸாக இருந்தோம். இப்போது வந்து நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, நான் திடுதிப்புன்னு வந்தால் என்னை பார்த்துட்டு நீங்கள் வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டேன்னா எனக்கு தானே அவமானம், அதனால தான் நான் இங்கே இருந்துக்கிட்டேன்னு சொல்லி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தாராளமாக வரலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே விடுவார். ஸ்டேஷன் மாஸ்டர் உள்ளே விட்டதுக்கப்புறம் இவரும் வருவார், அந்த ரூமுக்கெல்லாம் போவார், எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவார், போவார் வருவார். இவங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. தன்னுடைய மதிய உணவுகளை கூட நம்ம சுந்தரம் வந்து அவர் கூட பகிர்ந்துக்குவார். டெய்லியும் இந்த மதிய உணவை எடுத்துகிட்டு வந்து அவர்கிட்ட கொடுப்பாரு. சனி ஞாயிறு லீவுன்னா கூட சாப்பாடை கொடுத்து அமுச்சு விடுவார், அவர் சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காகவே. இப்படி இவங்க ரெண்டு பேரோட லைஃப் ஒரு அண்டர்ஸ்டாண்டில் போயிட்டு இருக்கும்போது தான் அந்த ஊருக்கு புதுசாக ஒரு டீச்சர் வராங்க. தான் கை குழந்தையோட. அவங்களுடைய கணவர் வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு. இவங்க வேறு ஊரில் இருந்து இந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்காங்க. இவங்க வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் அந்த ரயில்வே ஸ்டேஷன் வழியாக தான் கிராஸ் பண்ணி அவங்களோட ஸ்கூலுக்கு போவாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த முதியவரை ஒரு நாள் கூட கவனிச்சதே கிடையாது அந்த டீச்சர். ஒரு நாள் பைக்கு பஞ்சர் ஆகி போச்சு, சுத்தமாக செல்ஃபி எடுக்கவே இல்லை.
என்ன பண்ணலான்னு யோசித்து பார்த்துட்டு தான் சரி நடந்தே போய்க்கலாம் இன்றைக்கி ஒரு நாளான்னு சொல்லிட்டு அந்த பையனை கூட்டிகிட்டு தன்னோட பையனை கூட்டிகிட்டு அந்த ஸ்டேஷன் வழியாட்டி வந்து கிராஸ் பண்ணி போக பார்க்குறாங்க. அப்போது ரயில் தண்டவாளத்தில் கிராஸ் பண்ணும்போது லைட்டாக எடறி அந்த தண்டவாளத்தில் போய் சிக்கிக்கிறாங்க. கால் எடுக்கவே முடியல, மாட்டிக்குது. உடனே அந்த முதியவர் ஏஞ்சி ஓடி வந்து அந்த பொண்ணை காப்பாற்றி இந்தாண்ட கூட்டிகிட்டு வராரு. ஏன்னா அந்த டைம் ஒரு ரயில் வர்ற நேரம் கரெக்டாக வந்து அந்த ரயிலும் வரும்போது இவர் ஓடி போய் காப்பாற்றுனதால ஒரு மிகப்பெரிய விபத்தை வந்து தடுக்க நேர்ந்தது. அந்த பொண்ணு அவருக்கு காசு கொடுக்க முற்படுது. அந்த காசை அந்த முதியவர் வாங்கலை. எனக்கு தேவையில்லாமல் இந்த காசெல்லாம் வேணாமா, நீங்களாம் மனசறிஞ்சு கொடுக்கும்போது நான் வாங்கிக்குவேன், ஆனால் இப்போது வந்து நான் இதை ஆபத்துலேருந்து காப்பாற்றுறதுக்கு நீங்கள் கொடுக்க பரிசாக தான் நினைக்கிறேன், அது வேண்டாம். எந்த நான் வா வாங்கினேன் அப்படின்னா என்னை விட ஒரு மோசமான ஆள் யாருமே இல்லை, இது ஆபத்துலேருந்து உதவுனதுக்கெலாம் பைசா வேணாமான்னு சொல்லி அமுச்சு விட்டுறாரு. சரின்னு சொல்லிட்டு தான் பையனுக்காக வச்சுருந்த அந்த டிஃபன் பாக்ஸில் கொஞ்சம் சாப்பாடு இருக்குது, அதில் கொஞ்சம் கொடுக்குறாங்க. அவரும் வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. பையனுக்கு போகும்போது கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஆயிடுறாங்க. அந்த பொண்ணு டீச்சரை வந்து இங்கிட்டு வரும்போது போகும்போதெல்லாம் அந்த பிச்சைக்காரரை பார்த்து கையை காட்டும். அவரும் சரிம்மா போயிட்டு வாம்மா, நல்லபடியாக இருத்தாயி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்படியே தான் இவங்களோட லைஃப்பும் போயிட்டுருக்குது. இப்போ அந்த முதியவர் அங்கே போகிறவங்க வர்றவங்க எல்லாருக்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அன்பாகவும் நடந்துக்குவார், அன்பாகவும் பேசுவார். அதனாலேயே அந்த முதியவருக்கு வர்றவங்க போகிறவங்க எல்லாருமே பைசா நிறைய கொடுப்பாங்க. அந்த பைசாலாம் வாங்கி என்ன பண்ணுவாருன்னே தெரியாது. இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் தான் ஒரு நாள் பாத்ரூம் பயங்கரமாக வாடடிக்குது, அந்த ரயில்வே ஸ்டேஷன் பாத்ரூமு. அப்போது வந்து அந்த வேலைக்கார அம்மாவை பிடிச்சி சத்தம் போடுறாரு சுந்தரம், ஏம்மா சுத்தமாக வச்சுக்க மாட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரி இனிமேல்ட்டாவது ஒழுங்காக க்ளீன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. அடுத்த நாள் திருப்பி ஸ்டேஷன் மாஸ்டர் டியூட்டிக்கு வந்துட்டு சரி பாத்ரூம் போகலான்னு சொல்லிட்டு உள்ளே போனால் பயங்கர க்ளீனாக இருக்குது. உடனே அவருக்கு ஷாக்கு, என்னடா இது நம்ம முனியம்மாவா இவ்வளோ க்ளீனாக க்ளீன் பண்ணி வைக்க வச்சிருக்கிறது, நமக்கே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி, ஓஹோ நேற்றுக்கு திட்டந்தால் தான் இன்றைக்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்களாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே முனியம்மாவை கூப்பிட்டு பாராட்ட நினைக்கிறாரு. அதுக்கு முனியம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அளவுக்கு நான் க்ளீன் பண்ணல, அதோ அந்த அரச மரத்தில் இருக்கிற அந்த முதியவர் தான் க்ளீன் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கையை காட்டினதுக்கப்புறம் அந்த முதியவரை கூப்பிட்டு நீங்கள் ஏன் இதெல்லாம் செய்கிறீங்க அப்படிங்கும்போது, பரவாயில்ல நான் இதில் செய்கிறதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, இது நானும் தானே அப்பப்போ யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு செம்ம க்ளோசிங் வந்துடுது. அந்த பொண்ணும் அப்பப்போ போகும்போது வரும்போதெல்லாம் கையை காட்டும். அவருக்கு எப்போயாவது உதவி ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாலும் செய்யும். டெய்லியும் வந்து அந்த பொண்ணு சாப்பாடும் கொடுக்கும் சாயந்தர நேரத்தில். இவர் மதியம் கொடுப்பாரு ஸ்டேஷன் மாஸ்டர், அந்த பொண்ணு சாயந்தரம் ஆனால் நைட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும். காலையில் டீயும் நாயர் கடையில் ஃப்ரீயாக கிடைக்கும். இப்படி எல்லா சலுகையுமே வந்து அந்த முதியவருக்கு கிடச்சிட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் காலையில் ஒரு அதிகாலை நேரம் ஏழு மணி எட்டு மணி வாக்கில் நேராக வந்து அந்த சுந்தரம் ஸ்டேஷன் மாஸ்டர் டியூட்டிக்கு கிளம்பி காலையில் ஸ்டேஷன் உள்ளே நுழையிறாரு. எப்பயும் போல் முதியவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த முதியவர் அந்த இடத்துல இல்லை. பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி இந்த முதியவர் படுத்திருக்காரு. சரி என்னாச்சு, என்றைக்குமே இல்லை, அதான் அந்த இடத்துல போய் படுத்திருக்காரு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துக்கு வந்து போகிறாரு. முதியவரை எழுப்பி பார்க்குறாரு, முதியவர் ஏந்திரிக்கலை. அப்படி பார்த்தா அந்த முதியவர் இறந்து கிடக்கிறாரு. உடனே ரொம்ப ஷாக்கிங். சுந்தரத்துக்கு அழுக தாங்கவே முடியல, பயங்கரமாக அழுகுறாரு. நம்ம அண்ணன் தம்பி மாதிரி வந்து பழகிட்டு இருந்தோமே, இப்படி உள்ள நம்ம இவர் நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எல்லாரும் அந்த கூட்டம் கூடிடுறாங்க அந்த இடத்துல. அப்போ தான் அந்த ஆசிரியர், பெண் ஆசிரியர் இருக்காங்களா, அவங்களும் அந்த டைமில் வராங்க. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் பார்த்துட்டு பயங்கரமாக கதறி அழுகுறாங்க, நல்ல மனுஷன் இறந்து போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. அந்த பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு அந்த டாலரு உத்தர உத்தராட்ச கொட்டை இவங்க எல்லாத்தையும் வந்து அடக்கம் பண்ணணும் நல்லபடியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் மாஸ்டர் சுந்தரம் சொல்கிறாரு. அதுக்கு ஒரு மனதாக எல்லாருமே வந்து ஒத்துக்கிறாங்க. நான் என்னுடைய காசை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த டீச்சரும் சொல்கிறாங்க, நானும் என்னுடைய காசை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் பத்தாயிரத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த டீச்சரும் ஸ்டேஷன் மாஸ்டரும் சேர்ந்து அந்த பிச்சைக்காரரோட உடம்பை அடக்கம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ தான் ஒரு யோசனை தோணுது, இவ்வளோ நாளாக அந்த அரச மரத்தடிக்கு கீழே தான் அவர் உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தார், அதனால் அவரை அங்கேயே புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் மாஸ்டர் முடிவு எடுக்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த அரச மரத்துக்கு கீழே தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு ஊர் மக்கள் எல்லாருமே தோண்டிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு எடுற சத்தம் கேட்குது. அது பார்த்தா பானையோட சத்தமாக இருக்குது. நல்லா வெண்கல பானை. அந்த பானையை வந்து தட்டுனது சத்தம் கேட்ட உடனே உள்ளே என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறாங்க. உடனே அந்த பானையை எடுக்கிறாங்க. அந்த பானையில் ஒரு மஞ்சள் கலரில் வந்து ஒரு துணியை சுற்றி நல்லா இருக்க கட்டி இருக்குது. அந்த பானையை வெளியில் தூக்குறாங்க. அந்த பானையை வெளியில் தூக்குனதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாளாக தான் வாழ்நாள் ஃபுல்லாக அந்த பிச்சை எடுத்த காசை எல்லாத்தையும் அது உள்ள தான் போட்டு வச்சுருந்துருக்காரு. அது அன்னைய நேரத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபா, ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா இருக்குது. அதில் மொத்த கணக்கையும் டோட்டல் பண்ணி எழுதி அதில் ஒரு சீட்டை துண்டு காகிதத்தையும் எழுதி போட்டிருக்காரு. எழுதி போட்டுட்டு இந்த மாதிரி என்னை யார் வந்து அடக்கம் செய்கிறாங்களோ அந்த அடக்கம் செய்கிறவங்களுக்கே இந்த பணம் உரித்தாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. அடக்கம் செய்கிறவங்களுக்கே அந்த பணம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு தெய்வம் மாதிரி கடைசி காலத்தில் நான் யாருக்கும் கடனையோ சுமையோ கொடுக்க விரும்பலை, இதை அவங்களே வச்சுக்கிட்டோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போது அவங்கள அடக்கம் பண்ணது அந்த டீச்சரும் ஸ்டேஷன் மாஸ்டரும் தான். சரின்னு சொல்லிட்டு அவர் அடக்கம் பண்ணுறவங்களுக்கே அந்த பணத்தை கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஊர் மக்களும் ஒரு மனதாக முடிவெடுத்து அந்த பணத்தை ரெண்டு பேர்த்துக்கும் ஆளுக்கு பாதியாக பிரித்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த அந்த பாடியை வந்து கழுவுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ தான் அந்த டாலரில் லைட்டாக வந்து ஏதோ ஒரு விலகி இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த டாலரை வந்து லைட்டாக ஓப்பன் ஆகிற மாதிரி தெரியவும் இந்த டாலர் ஏதோ ஓப்பன் ஆகிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் மட்டும் உத்து பார்த்துட்டு அந்த டாலரை எடுத்து பார்க்குறாங்க. ஸோ எடுத்து பார்த்ததுக்கப்புறம் அது ரெண்டாக பிரியுது. ஒரு பக்கம் இந்த முதியவரோட ஃபோட்டோ இருக்குது, அதாவது அந்த பிச்சைக்காரர் ஃபோட்டோ இருக்குது. இன்னொரு பக்கம் அந்த பொண்ணோட அம்மாவோட ஃபோட்டோ இருக்குது. ஸோ அப்போ தான் வந்து தெரிய வருது, தன்னுடைய அப்பா தான் இவ்வளோ நாளாக இந்த இடத்துல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஓன்னு கத்தி கதறி அழுகுறாங்க, அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன கதை அப்படின்னா, அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணு தன்னுடைய அம்மாவை மட்டும்தான் பார்த்துருக்காங்க, அப்பாவை பார்க்கவே இல்லை. அப்பா அந்த ஊரை விட்டே ஓடி இருக்காரு கடன் சுமையால். அதுக்கப்புறம் இந்த அம்மா, அந்த பொண்ணோட அம்மா தான் அந்த கடனை எல்லாத்தையும் அடைச்சி ஓரளவு பொண்ணு படிக்க வச்சு ஒரு டீச்சராக ஆக்கியிருக்காங்க. தன்னுடைய அப்பா கடன் சுமையால் வெளியில் ஓடி போனது இப்போ தான் அந்த பொண்ணுக்கு தெரிய வருது, இவர் தன்னுடைய அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. பயங்கரமாக அழுது கட்டி பிடிச்சி அழுவோம். உடனே வந்து இந்த பொண்ணுக்கிட்ட எப்படிம்மா இவர் உங்கள் அப்பான்னு சொல்லி கேட்கும்போது இந்த பொண்ணு தன்னுக்கிட்ட இருக்கிற ஃபோட்டோ ஆதாரத்தையும் காட்டுறாங்க. உடனே பார்த்துட்டு இவர் உன்னோட அப்பா தாம்மா, அதனால் உனக்கே இந்த பணம் எல்லாம் சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தன்னுடைய கடன் அந்த நேரத்துக்கு அடைக்க முடியாத அந்த கடனை இப்போ செத்து அடைக்கிறாரு அப்படின்ற ஒரு பேர் அவருக்கு கிடைக்கிது. அந்த நல்ல பேரோடைய அவரை அடைக்கிற அடக்கம் பண்ணுறாங்க. முற்றும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.